கிறிஸ்து இயேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பலிக்கு எந்த நோக்கத்தோடு நான் வந்தேன் கேளுங்க. உங்களையே ஒரு நிமிடம் எடுத்து, இந்த திருப்பலிக்கு வருவதன் நோக்கம் என்ன? திருப்பலிக்கு வந்து இறை வார்த்தையை கேட்டு இறைமகன் இயேசுவை உண்டு அவராக மாறுவதற்கு நாம் வந்தோமா? இல்லை ஏதோ வாட்ஸ்அப்பில் பார்க்கக்கூடிய ஒரு நியூஸ் மாதிரி, ஒரு செய்தி மாதிரி, யூடியூப்பில் பார்க்கக்கூடிய ஏதோ ஒன்று மாதிரி வந்துட்டோம், பார்த்துட்டோம், போயிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோமா? வாழ்வு தரும் வார்த்தையும் உயிருள்ள உணவும் என்னையும் உங்களையும் ஆட்டி அலசி புதியதொரு மனிதனாக பெண்ணாக படைக்கவில்லை என்றால் இது ஒரு வெற்று சடங்கு, ஒரு வேடம், ஒரு நாடகம். அப்படி இல்லாமல் இன்று இந்த வார்த்தைகளும் இந்த இயேசுவின் உணவும் இயேசுவாகிய அவருடைய இரத்தமும் உடலும் என்னையும் உங்களையும் மாற்றக்கூடிய ஒரு மாற்றுக்கருவியாக இருக்க வேண்டும் என்று சற்று மௌனமாக இருந்து ஜெபிப்போம். நற்செய்தியையோ இறை வார்த்தையையோ ஏதோ நியூஸ் பேப்பரில் வாசிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக வாசிப்பது நம்முடைய ஆன்மீகத்திற்கு ஒரு பெரிய கேடு, அது ஒரு புற்றுநோய். மாறாக இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வு தரும் சக்தியாகவும் வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு பெரிய சக்தியாகவும் எண்ணி என்னுடைய வாழ்க்கையில் நான் வார்த்தையை வாசிக்கவில்லை என்றால் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அருளையும் புனிதத்தையும் நான் சாக்கடையில் தூக்கி எறிவது போல் ஆகும். எனவே அப்படி அல்லாமல் இன்று இந்த நற்செய்தியை முன்வைத்து என்னுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் வர வேண்டும் என்பதை உங்களோடு ஆலோசிக்க எண்ணுகிறேன்.
இந்த நற்செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஏன் இயேசுநாதர் சாமி என்ன செஞ்சார் அப்படின்னா, முதல்ல நம்முடைய ஆரம்பத்துக்கு போய் சேரணும். அதாவது முதல் தொடக்க நூல் ஒன்றாவது அதிகாரம், அதில் இருபத்தி ஆறு வசனங்களிலிருந்து இது நம்ம இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது கடவுள் மானிடரை தம் உருவிலும் தம் சாயலிலும் உண்டாக்குவோம், அவருடைய உருவிலும் சாயலிலும் உண்டாக்குவோம், அவர்கள் கடல் மீன்களையும் வானத்து பறவைகளையும் கடல் கால்நடைகளையும் மண்ணுலகம் முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆழ்வார்களாக என்றார். கடவுள் தம் உருவிலும் மானிடரை படைத்தார். கடவுள் உருவிலேயே அவர்களை படைத்தார், ஆணும் பெண்ணுமாக. கடவுள் அவர்களை நோக்கி ஆசி வழங்கி, கேளுங்க நல்லா கேளுங்க, ஆசி வழங்கி பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், அதை உங்கள் ஆற்றலுக்கு உட்படுத்துங்கள். கடல் மீன்கள், வானத்து பறவைகள், நிலத்தில் ஊர்ந்து உயிர் வாழ்வன அனைத்தையும் ஆளுங்கள் என்றார். அப்பொழுது கடவுள் மண்ணுலகம் எங்கும் உள்ள விதை தரும் செடி பழங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நான் கொடுக்க கொடுத்துள்ளேன், இவை உங்களுக்கு உணவாகட்டும் என்றார். இப்படிப்பட்டவர் கடைசியாக எல்லாவற்றையும் கண்டு நன்றாய் இருக்கின்றன என்று இறைவனே எண்ணினார். எல்லாம் எல்லாம் மிகவும் நன்றாய் இருக்கின்றன என்றார். இதனுடைய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் கடவுளாகவே நம்மை படைக்கிறார். தன்னுடைய உருவமாகவும் சாயலாகவும் படைக்கிறார். படைக்கும் பொழுது ஆணும் பெண்ணுமாக படைக்கிறார். படைத்து உணவுக்காக கொடுக்கிறார். எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு இந்த உலகில் படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் ஆளுங்கள் என்று சொல்கிறார். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஆளுங்கள்ன உடனே நம்ம ஆட்சிக்காரர்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். கடவுள் ஆளுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் நம்மை அவருடைய சாயலாக படைத்து அந்த சாயலில் வரக்கூடிய ஆட்சியை நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். கடவுள் யார்? அவர் நம்மை அன்பிலும் உண்மையான தூய்மையான புனிதமான அன்பில் நம்மை படைத்து அந்த அன்பில் நம்மை ஆளச் சொல்கிறார்.
அப்படிங்கும் பொழுது அவர் படைத்த பிறகு எல்லாம் நன்றாக இருந்தது என்றால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த விதமான வேர்கள் இரு வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்கள் தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் என்று இல்லாமல் வேறுபட்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர் எல்லோரும் ஒருபோல் இருந்தார்கள். அதே மாதிரி தான் படைக்கப்பட்ட எல்லா பொருட்களும் இறைவனின் படைப்பாக இருந்தது. அன்பும் பாசமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் பொங்கி வழிந்தது. அது இறை அரசு. இப்படிப்பட்ட படைப்பை நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, மூணாவது அதிகாரத்துக்கு போனோம்னா ஏவாளும் ஆதாமும் அந்த அந்த கெட்ட ஆவியோடு பேசும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுதான் நடக்கு. ஆறாவது வசனத்தை கேட்டிங்கன்னா, அந்த மரம், நல்ல கவனமாக கேளுங்க, அந்த மரம், அந்த நடுவில் உள்ள மரம் உண்பதற்கு சுவையாக சுவையானதாகவும் கண்களுக்கு களிப்பூட்டுவதாகவும் ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்தது. மூணு இரு மூணு ஒன்று, உண்பதற்கு சுவையாகவும் காண்பதற்கு களிகூட்டுவதாகவும் இறைவனாக மாறுவதற்கு அது ஒரு சாட்சியாக இருப்பதாகவும் காணப்படுகிறது. அப்போ என்ன நடக்குங்க? நம்ம அனுபவிக்க வேண்டியதை கடவுள் சொன்னார், எல்லாம் உங்களுக்கு தான். சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், சமாதானம், ஒற்றுமை அப்படி பொங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் மனிதன் தன்னுடைய சுதந்திரத்தை பயன்படுத்தி என்ன செய்கிறான் என்றால், மூணு, ருசிக்கவும் புசிக்கவும் ஆரம்பிக்கிறான். ரெண்டாவது பார்ப்பதற்கு, அதாவது வந்து எவ்வளோ பணம் சேர்க்கலாம், எவ்வளோ பெரிய வீடு கட்டலாம், எந்த காரில் போனால் நல்லாயிருக்கும், எங்கே போய் எப்படி யாரை கொன்று கொலை செஞ்சினாலும் அந்த நம்முடைய பார்வையில், மக்களுடைய பார்வையில் நான் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் அப்படின்பதற்காகவும், நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், அதாவது ஞானத்தை பெறுவதற்கு, ஞானம் என்பது கடவுள், கடவுளாக மாறுவதற்கு இந்த கனியை உட்கொள்கிறான். யோசித்து பாருங்க, இவ்வளவு புனிதத்திலும் அன்பிலும் பாசத்திலும் துடித்து வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு இது ஒரு கெட்ட ஆசையாக மாறி அதனுடைய விளைவு என்னவென்றால், இறைவனுடைய தன்மையை நாம் இழந்து மரணத்திற்கு ஆளாகின்ற ஒன்றாவது. இரண்டாவது, ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இருந்த ஒற்றுமையும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் ஒளிந்து நீயா நானா என்று ஒருவரொருவரை குற்றம் காணவும் ஒழிக்கவும் அழிக்கவும் தயாராகிவிடுகின்றனர். ரெண்டு. மூணு, அந்த உடனே தன்னுடைய ஞானத்தையும் தன்னுடைய வெட்கத்தையும் மறைப்பதற்காக அத்தி மரத்தின் இலைகளை பிடி பிடுங்கி தங்களுக்கு ஆடை செய்கிறார்கள். இதனால் கடவுளோடு இருந்த உறவும் அழிந்தது, ஒருவர் ஒருவரோடு இருந்த உறவும் அழிந்தது, மற்ற படைப்புகளோடு இருந்த உறவும் அழிந்தது. எல்லாம் சத்தியமாக நாசமாய் போய்விட்டது. இந்த நிலையை, ப்ளீஸ் லிசன், இந்த நிலையை மாற்றுவதற்காக இறைமகன் இயேசு பிறந்தார். எப்படி மாற்றுகிறார் கேளுங்கள். இன்றைய வாசகத்தில் எப்படி இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து, இது என்னமோ நீங்கள் அங்கே இருந்துட்டு இங்கே வாடா, இல்லை இங்கே வா, போய் ஒரு டீ வாங்கிட்டு வா, அப்படி அழைக்கவில்லை. இந்த அழைப்பானது பயங்கரமான சக்தி வாய்ந்த அழைப்பு. அவங்களுக்கு மட்டுமில்லை, உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய அழைப்பு இது. அழைப்பு வந்தா தம்மிடம் அழைத்தார் அப்படின்னா என்னன்னா, நாம் இறைவனிடம் இருந்து தூரே போய்விட்டோம், பாவத்தை கட்டிக்கொண்டோம், இறப்பு நம்முடையதாயிற்று, மற்றவர்களை பழிவாங்கும் எண்ணம் நம்மில் எப்பொழுதும் தோன்றிக்கொண்டே இருந்தது. இவைகளை அழிக்க ஒரே ஒரு வழி மட்டுமே உண்டு. அந்த வழியானது நாம் எங்கிருந்து பிறந்தோமோ அங்கு சென்றால் மட்டுமே முடியும் என்பதை உணர்ந்து தான் கடவுளாக இருந்து என்னில் என்னோடு வாருங்கள், என்னோடு ஒன்றாகுங்கள் என்ற அர்த்தத்தில் அவர்களை அணைக்கக்கூடிய அந்த இயேசு அந்த சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்ட அந்த நேரத்தில் அழைக்கக்கூடிய அந்த கைகளை நீட்டி அவர்களை அழைத்து என்னோ என் என்னில் என்னோடு என்னாக மாற வாருங்கள் என்று அழைக்கிறார். அதான் எண்ணத்தை நாம் இழந்தோமோ அதை மீண்டும் கொடுப்பதற்காக இயேசு அவர்களை அழைத்தார். இரண்டாவது, ஒருத்தரை ஒருத்தராக போக சொல்லலை, ரெண்டு பேராக போக சொல்றார். ஏன் என்று ஆதாமும் ஏவாளும் ஒருபட்டு இருந்த நேரத்தில், வெட்கமோ மானமோ வெட்கமில்லாமல் இருந்த நேரத்தில், அந்த கனியை உண்ட பிறகு எரு எவ்வாறு ஒவ்வொரு ஒருத்தர் ஒருவரை அடிக்கவும் மிதிக்கவும் கொல்லவும் தயாராகிவிட்டோமோ, இன்றைய உலக நிலையை பாருங்கள். இப்படிப்பட்ட நிலையை மாற்றுவதற்கு அவர் இருவர் இருவராக அனுப்புவதற்கு காரணம் என்னவென்றால், நான் தான் உனக்கு, நீ தான் எனக்கு என்று மட்டும் இல்லாமல் நீயே நான், நானே நீ. இதைத்தான் அவர் சொல்வார். உங்கள் அயலாரை நீங்கள் உங்களை அன்பு செய்வது போல அன்பு செய்யுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் என்ன அன்பு செய்கிறேன் அதே மாதிரி அவளையும் நான் அன்பு செய்வேன். இல்லை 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 இல்லை, அது மகாபிரிய முட்டாள்தனம். என்னுடைய அயலான் தான் நான். என்னுடைய அயலானை நான் அன்பு செய்யும் பொழுது என்னுடைய அயலானை இல்லை, நான் என்னையே அன்பு செய்கிறேன். உன்னுடைய அயலானை நீ உன்னை அன்பு செய்வதாக எண்ணி அன்பு செய். அந்த ஒற்றுமையை கொண்டு வருகிறார் இருவருக்கும் இடையில். மூன்றாவதாக, எதுவுமே எடுத்துட்டு போகக்கூடாது. அந்த வாசத்துக்கு போங்க, அந்த முதல் ப புத்தகத்தில் எல்லாம் நிறைவாய் கிடைத்தது. சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, உணவு உடைக்கு பிரச்சனை இல்லை, யார் போர் எதுவும் கிடையாது. அதனால தான் நீ என்று என்னில் என் வழியாக இறைவனோடு ஒன்றாகிவிட்டால் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோரையும் பார்க்கக்கூடிய மனப்பான்மை வரும். தமிழன், மலையாளி, அவன் இவன், அந்த கட்சி இந்த கட்சி, கருப்பு வெள்ளை, படித்தவன் படிக்காதவன் அனைத்தும் ஒளியும் அழியும். அதன் பின்பு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் எல்லோருக்கும் சொந்தமாகும். அப்பொழுது உணவிற்கோ உடைக்கோ உறைவிடத்திற்கோ எந்த விதமான பற்றாக்குறையும் இருக்காது. இறை அரசு மீண்டும் நிகழும் திகழும். இதைத்தான் இன்னைய நற்செய்தியில் அவர் தெள்ள தெளிவாக எழுதி காட்டுகிறார். நம்ம வாழ்க்கைக்கு வருவோம். இந்த வாழ்க்கையில் இந்த நற்செய்தி இன்று நமக்கு என்னத்தை சுட்டி காட்டுகிறது? ஒன்று, நான் இறைவனால் படைக்கப்பட்ட இறை தன்மை கொண்ட இறைவனின் பிள்ளை. நான் என்னதான் அநியாயம் அட்டூழியம் பண்ணினாலும் அந்த இறைத்தன்மையை என்னால் இழக்கவோ அழிக்கவோ முடியாது என்ற நம்பிக்கை இருக்கிறதா? Ask yourself. தயவுசெய்து கேளுங்க. நான் சும்மா ஏதோ ஆடி பாடிக்கொண்டிருக்கிற உடலா, இந்த ரத்தமா, இல்லை பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மெஷினா, இல்லை இறைவனின் சாயலில் படைக்கப்பட்ட இறை ஆடல் என்னின் வழியாக இந்த உலகத்தில் உலா வருகிறது என்ற நம்பிக்கையில் என்னில் இருக்கிறதா? இந்த நம்பிக்கை இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஒரு நாளும் வராது. எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் நல்ல ஹெல்த் இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் நம்ம பதவியில் உயர்ந்திருந்தாலும் உண்மையான அன்பு நான் இறைவனில் இறைவனாக படைக்கப்பட்ட இறை குழந்தை, என்னில் அந்த ஆனந்தமும் தூய்மையும் படைத்த இறைத்தன்மை உள்ளது என்று உணராத வரை எல்லாம் சாவை நோக்கியே இட்டுச் செல்லும். எனவே நான் இறை குழந்தை, என் தந்தை இந்த இந்த உலகத்தையும் அனைத்தையும் படைத்த ஆண்டவர், நான் அவரின் அருமை குழந்தை. அவருக்கு நான் என்னதான் செய்ய செய்தாலும் செய்யவிட்டாய் செய்யவில்லை என்றாலும் நான் அவருடைய பிரியமான அன்புள்ள குழந்தை. இப்படி எனக்கு நம்பிக்கை இருக்கா? Just pray, Lord, give me the grace to believe this truth. இந்த உண்மையை என் மனதில் இருத்தி வாழ எனக்கு அறம் வரம் தாரும். ரெண்டாவது, கணவன் மனைவிக்கு இடையிலேயே, குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையிலேயே, ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலேயே எவ்வளவு பிரச்சனை. சகோதரர்கள் சகோதரிகள் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க வெறுக்கிறோம். ஏன்? ஏன்னா அந்த அடித்தளத்தில் உள்ள ஒற்றுமை, உண்மை, எங்கிருந்து நம்ம வந்தோம், மீண்டும் எங்கு நோக்கி போகிறோம் என்ற அந்த ம அந்த இந்த மண்டையில் அது இல்லாததுனால நம்ம வந்து அடுத்தவர்களை எதிரிகளாக பார்க்கின்றோம். எனவே இறைவா, எவ்வாறு நான் உமது அருமையான குழந்தையோ அதுபோல என்னை கஷ்டப்படுத்தக்கூடிய கணவனையும் கண்டிக்க முடியாத குழந்தையும் உமது சாயலாக பார்க்க எனக்கு அருள்தாரும். Give me the grace not only to look at myself as the intimate related child of you, but even my enemy is your child. Give me the grace to believe and act that way. மூன்றாவதாக, நம்ம இந்த உலகத்தில் உள்ள படைப்புகளெல்லாம் நம்ம நம்ம உபயோகிக்கிற விதத்தை பார்த்தோம்னா ஏதோ நம்ம தான் கடவுள் மாதிரி. So sad, so sad. நம்ம அவ்வளவையும் அழிக்க பார்க்குறோம், எப்படி காசு சம்பாதிக்கலாம். ஆனால் நம்முடைய இயற்கையை அழிக்க அழிக்க நம் இந்த இறைகுலத்தையே அழிக்கிறோம் என்பதை மறந்து செயல்படுகிறோம். எனவே இன்று இனிமேலாவது ஒரு சில விஷயங்களிலாவது இறைத்தன்மை கொண்ட இந்த இயற்கையை இறைவனுடைய கொடை என்றும் நமக்கு பின்னால் வரக்கூடிய தந்ததிகளுக்கு நாம் கொடையாக கொடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கையும் ஆசையிலும் நம்மில் உற்பத்தியாகுக. அப்படி இருந்தால் இயேசுவின் அழைப்பிற்கும் அவருடைய நற்செய்திக்கும் அவரை உண்டு குடிப்பதற்கும் மதிப்பு உண்டு. இல்லை என்றால் இயேசுவையே மிதித்து தூர எறிவதற்கு ஒற்றுமையாகும். எனவே இயேசுவை வழிபட்டால் மட்டுமல்லாமல் அவர் வழியாக நடக்க தேவையான வரத்தையும் அருளையும் வேண்டி இந்த திருப்பலியை ஒப்புக்கொடுப்போம்.